வணக்கம். எங்கள் குழு VilvaThulasi சார்பாக மற்றும் ஒரு முறை உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே தெரியும், பல மாதங்களாக வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்களை உங்கள் கண் முன்ன உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து நிறுத்துறது தான் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒன்று.
அந்த வகையில் காணொளியில் நாம் தற்பொழுது கண்டிருக்கும் புகைப்படத்தில் இருக்கும் பூஜ்ய ஸ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமி அவர்களின் அறக்கட்டளை சார்பில் குடவாசலில் காணப்படும் அழகிய வரதராஜ பெருமாள் திருக்கோயிலைத்தான் வைகுண்ட ஏகாதசியான இன்று நாம் தரிசிக்க இருக்கிறோம். ஸ்ரீயதிபதியான ஸ்ரீமன் நாராயணன் சகல ஜீவராசிகளையும் ரட்சித்து உஜ்ஜீவிக்க எண்ணி சமஸ்த கல்யாண குணங்களுடன் இப்போலவிற்கு அர்ச்சா சொரூபியாய் எழுந்தருளி சேவை சாதித்து வரும் திவ்ய கஷேத்திரங்களுள் செந்நெல்லும் கரும்பும் விளைந்து செழித்தோங்கும் சோழ வளநாட்டில் தஞ்சை மாநகரைச் சேர்ந்ததும் ஸ்ரீ உப்பிலியப்பன் கோவில், நாச்சியார் கோயில், திருச்சேறை, திருக்கண்ணமங்கை ஆகிய கஷேத்திரங்களுக்கு அருகில் அமைந்ததும் பிரளய காலத்தில் சிதறிப்போன சதுர்வேதங்களை, அதாவது 4 மறைகளை ஒன்று சேர்க்கும்படி ஸ்ரீ மகாவிஷ்ணுவினால் ஆக்ஞாபிக்க பெற்ற பிரம்மாவானவர் தேடிச் சென்று சார புஷ்கரணி மருதத்தினால் செய்த குடத்தில் அடைக்கப்பட்ட 4 மறைகளையும் மறுபடியும் சிருஷ்டி காலத்தில் சரஸ்வதிநாதன் சாய்த்து எடுக்கும் பொழுது குடத்தின் வாயினின்று முதன் முதலில் 4 முறைகள் வெளிப்பட்ட இடம்தான் இதுவான காரணத்தினால் இந்த க்ஷேத்திரம் திருக்குடவாயில் அல்லது குடவாசல் என்று பெயர் பெற்று புண்ணிய க்ஷேத்திரத்தில் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜைப் போலவே சேவை சாதித்து ஸ்ரீ வைகானச திவ்ய பகவத் சாஸ்திர முறைப்படி திருவாராதனம் கண்டருளும் ஸ்ரீ ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் ஆலயம்தான் நான் இப்பொழுது கண்டு கொண்டு கொண்டிருக்கிறோம். மிகச் சிறிய ஆலயமாக இருந்தாலும் மிக அழகாக அந்த அறக்கட்டளையினால் பராமரிக்கப்படுகிறது. ஒரே ஒரு திருச்சுற்றைத்தான் இந்த கோயில் கொண்டிருக்கிறது. மூலவரான வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் அபயஹஸ்தத்துடன் நமக்கெல்லாம் நின்ற கோலத்தில் சிரித்த முகத்துடன் காட்சியளிக்கிறார். அந்த இருக்கும் ஒரே திருச்சுற்றில் யோக நரசிம்மர், கருடாழ்வார், ஆஞ்சநேயர் போன்ற உபசன்னதிகளும் இருக்கின்றது. 12 ஆழ்வார்களுக்கும் தனித்தனி மூர்த்தங்களாக ஒரே நேர்வரிசையில் அமைக்க பெற்றிருப்பதும் இங்கு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
தேவலோகத்தில் தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை பகல் பொழுது, அதாவது உத்தராயணம் எனவும், ஆடி முதல் மார்கழி மாதம் வரை இரவு, அதாவது தட்சிணாயனம் எனவும் வழங்கப்படுகிறது. இதில் மார்கழி மாதமானது உஷகாலம், அதாவது கால நேரமாக விடியல் காலையாக அந்த தேவலோகத்தில் கருதப்படுகிறது. அவ்வமயம் அங்குள்ள அனைத்து வைகுந்த வாசல்களும் திறந்திருப்பதால் மார்கழி வளர்பிறை ஏகாதேசியான இன்று இது மோட்ச ஏகாதசி எனவும் வழங்கப்பட்டு வருடத்தில் வரும் 24 ஏகாதசிகளில் மிகச் சிறப்பானதாக கருதப்படுகிறது. தாங்கள் இக்காணொளியில் தற்பொழுது கண்டுகிடக்கும் ஒரு இடம்தான் இந்த கோயிலின் சொர்க்கவாசல். ஆம், வைகுண்ட ஏகாதசி என்று ஒவ்வொரு விஷ்ணு தலங்களிலும் சொர்க்கவாசல் வழியாக அதிகாலை வேளையில், அதாவது பிரம்ம முகூர்த்தத்திலே பெருமாளானவர் வெளியே வருவார். அது சமயம் பக்தர்களும் பெருமாளின் பின்னே சொர்க்கவாசலை கடந்து செல்வார்கள். அவ்வாறு செல்வதால் அவர்கள் 30 முக்கோடி தேவர்கள் அடைந்த அனைத்து புண்ணியங்களையும் அஸ்வமேத யாகம் செய்த ஒரு புண்ணியங்களையும் அடைவார் என்பது தொன்னம்பிக்கை.
பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே.
பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா.
மங்களம் ரங்கநாதாய மம நாதாய மங்களம் மங்களம் லோகநாதாய லக்ஷ்மீநாதாய மங்களம். மங்களம் ரங்கநாதாய மம நாதாய மங்களம் மங்களம் லோகநாதாய லக்ஷ்மீநாதாய மங்களம்.
மிக அழகாக இந்த கோயில் பராமரிக்கப்படுதுங்க. அதாவது மிகச்சிறிய கோயில் இருந்தாலும் மிக அழகாக அற்புதமாகவே பராமரிக்கப்படுகிறது. அதாவது புதிய கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. நான் என்னுடைய பல காணொளிகளில் சொல்கிற மாதிரி இதே போன்ற பழைய கோயில்கள், புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் அனைவருமே வர வேண்டும். இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் உதவிகள் புரிய வேண்டும். அவ்வாறு உதவிகள் செஞ்சீங்கன்னா இந்த கோயில் மட்டுமல்லங்க, இந்த கோயிலில் பணியாற்றும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறது தாங்க ஒரு நிதர்சனம். அதனால் இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கோயில்களுக்கு வந்து ஆதரவு நீங்கள் கொடுக்கணும். மீண்டும் ஒரு முறை உங்களை மற்றொரு கோயிலை சந்திக்கிற வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு நிமிஷம், நீங்கள் இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள்.